Nediyon வணக்கம். இன்று நாம் வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு தளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இது மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் கடந்த இரண்டு மாதமாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்றதைத்தான் உங்களுக்கு நான் விளக்க இருக்கின்றேன். இந்த மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளில் மொத்தம் பதினெட்டு குழிகள் தோன்ற தோண்டப்பட்டன. இந்த அகழ்வாய்வு பணியானது ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கப்பட்ட பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன. சாத்தூரிலிருந்து இப்பொழுது நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம் இருசக்கர வாகனத்தில். அங்கு என்னென்ன பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன அந்த அகழ்வாய்வு மூலம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன்.
இப்பொழுது நாம் வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு பணிகள் நடைபெறும் இடத்தில் தான் இருக்கின்றோம். இந்த இடத்தில் இப்பொழுது பதினாறு குழிகளில் தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு பணிகளாகும். இங்கு ஏராளமான பொருட்கள் கிடைத்துள்ளன. ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இப்பொழுது வரை தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அதுபோன்று ஏராளமான மட்பாண்டங்களும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. இது வாழ்விடமாகவும் தொழிற்சாலையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். அதே போன்று முதல் இரண்டு கட்ட ஆள் அகழ்வாய்வில் என்ன பொருட்கள் கிடைத்ததோ அதே போன்ற பொருட்கள் தான் இப்பொழுதும் கிடைத்துள்ளன. கூடுதலாக தங்கம் மற்றும் தந்தத்தாலான பொருட்கள் என்று ஏராளமான பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்த பணிகளானது இப்பொழுது கடந்த மூன்று நான்கு மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது பதினைந்தாவது பதினைந்து பதினாறாவது குழிகள் தோண்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப் ஏற்கனவே தோண்டப்பட்ட குழிகள் இந்த பக்கம் இருக்கின்றன. இப்பொழுது புதிய குழிகள் இங்கு தோண்டப்பட்டு வருகின்றன. இங்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இந்த பக்கத்தில் பார்த்தா இங்கேயும் குழிகள் தோண்டப்பட்டுள்ளன. இங்கு செங்கலாலான கட்டுமானங்கள் பல இடங்களிலும் காணப்படுகின்றது. இந்த இடத்துல குழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கலாலான கட்டுமானங்கள் இந்த இடத்தில் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த குழியிலும் செங்கலாலான கட்டுமானங்களானது இந்த இரண்டு குழிகளிலும் காணப்படுகின்றது. அதுக்கு அடுத்த குழியிலும் செங்கலாலான கட்டுமானங்கள் தெரிகின்றன. அதே போன்று நீங்கள் பார்த்தால் அந்த பகுதிகளிலும் இப்பொழுது புதிதாக அந்த அகழ்வாய்வு பணிகளானது அங்கும் துவக்கப்பட்டுள்ளது. அந்த பக்கமும் அங்கும் பல பொருட்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அது என்னென்ன பொருட்கள் கிடைத்ததாக தெரிவித்துள்ளார்கள் என்பதை நான் அடுத்தடுத்து நான் தெரிவிக்கின்றேன். இங்கும் செங்கலால் ஆன கட்டுமானங்கள், அதே போன்று பானை ஓடுகள், மணிகள் என்று ஏராளமான பொருட்கள் கீழடியில் கிடைத்ததை போன்று இங்கும் மிகப்பெரிய அளவிலான பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன.
முதல் இரண்டு கட்ட ஆய்வுகளில் கிடைத்ததை விட கூடுதலாகவும் பொருட்கள் கிடைக்கின்றன. அதே போன்ற அதே போன்ற பொருட்களும் கிடைத்து வருகின்றன. இங்கு அதாவது ஒரு இரண்டு மூன்று குழிகளில் செங்கல் கட்டுமானங்களும் அதே போன்று செங்கல் குவியல்களும் காணப்படுகின்றன. இது வாழ்வியலுக்கான ஒரு அடையாளமாக இருக்கலாம், அவர்களின் வீடுகள் அன்று கட்டப்பட்டதாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழிற்சாலை கட்டுமானத்துக்கான பொருட்களாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போன்று தங்க நாணயமும் கீழடியில் தங்க நாணயம் கிடைத்தது. இங்கு தங்க மணிகள் கிடைத்துள்ளன. இது நவம்பர் மாதம் கிடைத்துள்ளது. இது பதினைந்து கிராம் எடை கொண்டதாக, அதாவது புள்ளி ஒன்னு ஐந்து கிராம் எடை கொண்டதாக அந்த தங்க மணியானது காணப்பட்டது. அதை பற்றி நான் பிறகு தெரிவிக்கின்றேன் உங்களுக்கு. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைத்த பொருட்களை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கு வளைகள் கிடைத்திருக்கின்றன. சுடுமண்ணாலான குடுவைகள் கிடைத்துள்ளன. இது இதே போன்ற குடுவைகள் முன்பும் கிடைத்தன, இப்பொழுதும் கிடைத்து வருகின்றன. தொடர்ந்து அங்கு இவ்வாறான சுடுமண்ணாலான பொருட்கள் ஏராளமாக அங்கு கிடைக்கின்றன. அதே போன்று பளிங்கு கற்கள், மணிகள், செம்பு காசுகள் என்று ஏராளமான பொருட்கள் கடந்த வருடமே நமக்கு கிடைத்தது. இங்கு இப்பொழுது கிடைத்ததில் மிக முக்கியமான பொருள் என்னவெனில் சுடுமண்ணான ஆன சிவப்பு நிற வண்ணம் தீட்டப்பட்ட சிகை அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு மனிதனின் தலையானது கிடைத்துள்ளது. இது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. அதே போல் இங்கு விளையாட்டுகளுக்கான, அதாவது விளையாடுவதற்கான நேரத்தை பொழுதுபோக்கி விளையாடுவதற்கான பொருட்களும் கிடைப்பதால் இங்கு வாழ்ந்த மக்கள் மிகவும் ஆடம்பரமாக தங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைத்திருக்கின்றது. அந்த நேரத்தை அவர்கள் இவ்வாறான விளையாட்டுகளுக்கு செலவிட்டு உள்ளார்கள். நாகரிக மக்களாக அவர்கள் வசதியுடன், வசதி வாய்ப்புகளுடன் நகர நாகரிகத்தை பின்பற்றி அவர்கள் வாழ்ந்ததாக தெரிகின்றது. ஏனெனில் இந்த பகுதியில் தொழிற்சாலைகளும் அதே போன்று குடியிருப்புகளும் ஒரு நதிக்கரையில், ஆற்றங்கரையில் அமைந்துள்ளதால் நீரும் எப்பொழுதும் கிடைக்கும் என்ற சூழல் இருந்துள்ளதால் இவர்கள் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை அன்று வாழ்ந்திருப்பார்கள் என்று இதன் மூலம் நாம் தெரிய கிடைக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறு முதல் ஏழு அடி வரை, அதிகபட்சமாக ஏழு அடி வரை உள்ள குழிகள் தோண்டப்பட்டுள்ளன. இது வாழ்வியல் மேடாக இருக்கின்றது. அதன் கீழ், அதாவது ஏழு ஆறு அடிக்கு கீழ் சென்றால் ஒவ்வொரு குழிகளும் ஒவ்வொரு வித்தியாசமாக காணப்படுகின்றது. அதற்கு கீழே நாம் சென்று விட்டால் இயற்கையான மண்மேடு வந்து விடுகின்றது. அதற்கு கீழ் தோண்டினால் அந்த அளவுக்கான பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மக்கள் வாழ்விட மேடு என்றால் அவர்கள் வாழ்ந்த பொழுது சிறிது சிறிதாக அங்கு மண் போன்ற சிதைவு சிதைமான பொருட்கள் சேர்ந்து ஒரு வாழ்வியல் மேடானது அங்கு உருவாக்கப்படுகின்றது. அல்லது அவர்களுக்கு தேவையான ஒரு வாழ்வியல் மேடை அவர்கள் உருவாக்குகிறார்கள். வீடு கட்டும் பொழுதோ தொழிற்சாலை கட்டும் பொழுதோ அங்கு அது உடைந்து கீழே விழும் பொழுது அதன் மீது அவர்கள் புதிதாக உருவாக்கி கொள்கிறார்கள். அவ்வாறு வாழ்வியல் மேடானது உயர்ந்து கொண்டே செல்கின்றது. சிந்து சமவெளி, கீழடி, ஆதிச்சநல்லூர் என்று அனைத்து இடங்களிலும் பார்த்தால் இவ்வாறு தான் வாழ்வியல் மேடானது வகைப்படுத்தப்படுகின்றது. இங்கும் அவ்வாறே தான் கிட்டத்தட்ட ஏழு அடி வரை அதிகபட்சமாக வாழ்வியல் மேடானது காணப்படுகின்றது. ஏழு அடி குழிகள் காணப்படுகின்றன. அதே போன்று உயரம் குறைவான குழிகளும் காணப்படுகின்றன. இது சாம்பல் நிற மண்ணாக காணப்படுகின்றது. கீழே செல்ல செல்ல இயற்கை மண்மேடானது காணப்படுகின்றது. இவ்வாறு இங்கு பல்வேறு பொருட்களும் நமக்கு கிடைக்கின்றன. இது தமிழரின் நாகரிகத்தை உலகு உலகுக்கு பறைசாற்றும் விதத்தில் நமக்கு இங்கிருந்து கிடைக்கும் பொருட்கள் கீழடிக்கு நிகராக கிடைத்து வருகின்றது.
தமிழர் நாகரிகம் கடந்த பல ஆண்டுகளாக தமிழக தொல்லியல் துறை அகழ்வாய்வுகளை மேற்கொண்ட பொழுது இப்பொழுது மேற்கொண்டு வரும் பொழுதும் ஏராளமான பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன. இதை வைத்து தமிழகத்தில், அதாவது தமிழர்கள் மிக தொன்மையான மக்கள், தொன்மையான கலாச்சாரத்தை வளர்த்தவர்கள், அதே போன்று தொன்மையாக வாழ் வாழ்ந்து வருகிறார்கள், வணிகம் செய்தார்கள், தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்பதை நாம் பல்வேறு காரணிகளை வைத்து உறுதி செய்ய முடியும். அதன் ஆண்டு என்று பல்வேறு காரணிகள் அதோடு இருக்கின்றன. இப்பொழுது இந்த வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு தளத்தில் மூன்றாம் கட்ட பணிகள் நடக்கும் இடத்தில் தான் இருக்கின்ற. முதல் இரண்டு கட்ட பணிகள் இதற்கு முன்பாக ஐநூறு மீட்டர் முன்பாக ந- நடந்தது. அங்கிருந்து இந்த இடமானது கிழக்கு நோக்கிய பாதையில் அமைந்துள்ளது. அதாவது ஆற்றங்கரை ஓரமாகவே மூன்றாவது கட்ட பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன. இங்கு என்னென்ன பொருட்கள் கிடைத்தன, அதன் ஆண்டு என்ன, அதே போன்று என்னென்ன உலோகப் பொருட்கள் கிடைத்தன, ஆபரணங்கள் என்ன கிடைத்தன, மட்பாண்டங்கள் என்ன கிடைத்தன, செங்கல் கட்டுமானங்கள் என்ன சொல்கின்றது என்பதை நாம் பார்ப்போம்.
நான் அங்கு சென்றிருந்த பொழுது மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளில் இந்த ஆண்டு சென்றிருந்த பொழுது அன்று விடுமுறை ஆதலால் எவரும் அங்கு காணப்படவில்லை. மேலும் மழை காரணமாகவும் அவர்கள் விடுமுறைக்கு சென்றிருப்பார்கள் என்று தோன்றுகின்றது. இந்த காட்சிகளானது அங்கு அருங்காட்சியகம் மியூசியம் இருந்த பொழுது எடுக்க எடுக்கப்பட்ட காட்சிகள். அதாவது முதல் இரண்டு கட்ட அகழ்வாய்வுகள் நடந்து முடிந்த பிறகு அங்கு கள அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அருங்காட்சியகத்தில் அந்த இரண்டு கட்ட ஆய்வு பொருட்களானது அங்கு வைக்கப்பட்டிருந்தன. மொத்தமாக கிட்டத்தட்ட ஏழாயிரம் பொருட்கள் வரை அப்பொழுது அங்கு கண்டெடுக்கப்பட்டிருந்தன. அதை பற்றி அவர்கள் விரிவாக ஒவ்வொரு பொருட்களாக, அதாவது பானைகள், மணிகள், உலோகங்கள் என்று தனித்தனியா தனித்தனியாக பிரித்து, அதே போன்று ஆடம்பர விளையாட்டு பொருட்கள் என்று அவர்கள் வகைப்படுத்தி வைத்திருந்தார்கள் அந்த அருங்காட்சியகத்தில். இப்பொழுது அந்த அருங்காட்சியகம் அங்கு செயல்படவில்லை. இருந்தும் நாம் எடுக்கப்பட்ட காட்சிகள் என்னோடு தான் இருக்கின்றன. அடுத்த ஒரு பதிவில் நான் விரிவாக பதிவிடுகின்றேன் அங்கு என்னென்ன இரண்டு கட்ட ஆய்வில் எடுக்கப்பட்டன. அதே போன்று இந்த மூன்றாம் கட்ட அகழ்வாய்விலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன பொருட்கள் எடுக்கப்பட்டன என்பதை அடுத்த ஒரு பதிவில் விரிவாக நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகின்றது. விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.